அவ்வோ, என் உடம்பில் ஏதோ சுரக்கிறது.
நல்லி எலும்புன்னு நினைச்சி நாய் ஒன்றா நக்கி விட்டுருக்கோம், அதான் உனக்கு உடம்பு ஃபுல்லாக சொல் எடுக்கு.
எதுவுமே நடக்காத மாதிரி ரியாக்ஷன் காட்டுற அந்த மூஞ்சி எங்கடா வாங்கின நீ? சுரக்கிறது. என்னடா சுரக்குது? உடம்பெல்லாம் ஒரே நீராக ஊறுகிறது ஐயா.
அதான் நாய் ஒன்றா நல்லி எலும்புன்னு நினச்சி நக்கிச்சு இல்லை, அந்த எச்சா தான் இருக்கும். போய் குளிச்சுட்டு வா.
பச்சை பாவாடை கட்டி பக்குவமா ரொட்டில பல்லா பையன் வித்தா.
குழம்புல எனக்கு போட்டியா? எது? யாரா அவன்? எனக்கு புட்டியா புலம்பு வந்துட்டானா?
பல்லா பையன் வித்தாலா.
பலாப்பழம் வித்தா பலாப்பழம் வாங்கி தின்னுட்டு போடா வெண்ண. அதை விட்டு போட்டு நைட்டி போட்டு நெக்லஸ் போட்டு சுத்திட்டு இருக்கேன்.
என்ன வணக்கம் தான் சாப்பாடு பேசுறீங்க?
அப்படிதான் பேசுவேன். இல்ல பேசுறேன் பேசுவோம். நீ இல்ல டாட்டா யாரு? பணக்காரன் தானே, கௌரவத்தன் தானே. அவனையே டாட்டான்னு ரெண்டு போட்டு கூப்பிடுறேன் நானு. இவன் ஏமாத்திர மாதிரி பண்ணிவேன்.
பையனை கூட்டிட்டு போய் வேப்பல அடிக்கிற போல இருக்குது.
கையை பிடிக்கலாம் தெம்பு இல்ல. முதல்ல உன் வாயில் இருக்கிற கூலிப்பை எடுத்து கீழே போட்டு திரும்பியும் ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆக்டிங் பண்ணு.
சார் கவர் கொஞ்சம் கொடுத்துட்டு போங்க சார். கவர் உங்க வாய்க்குள்ள இருக்க கொஞ்சம் கொடுத்துட்டு போங்க சார்.
நாங்கள சிவமயம், எங்களுக்கு இல்ல பயம்.
எல்லாம் ஜிம் பாடிடா, ஜிம் பாடி. ஆர்ம்ஸ் பாத்தியா?
இப்ப இருக்க புள்ளைங்க எல்லாம் தரமான வேலை செய்யும்.
ஏண்டா உங்க மூஞ்செல்லாம் பார்த்தா வேலை செய்யற மூஞ்சி மாதிரியே தெரியலையாடா.
உண்மையை சொல்லுங்கடா, கைவளான பாக்குறீங்க. அதெல்லாம் ரகசியம், சொல்றதுக்கு இல்ல.
ஆஹா, ஆரம்பிச்சுட்டாங்கய்யா.
மாமா என்னது சோத்துல கல்லு?
அவனுங்க கிட்ட யாராட்ட எடுத்து சொல்லுங்கப்பா. இந்த ரீல்ஸ்லயே மெயின் கண்டென்ட்டே சோறு தானே, எடுத்து சொல்லுங்கப்பா அந்த முட்டா பசங்க கிட்ட, பைத்தியக்கார பசங்க.
பொண்ணு வீட்டுக்காரன் வாடா.
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ?
ஏனுங்க நான் தானுங்க. என்னடா சோத்துல கல்லு?
நீ ஏன்டா பதற? நானே பதறல, நீ ஏன் பதற? இரு காப்பா.
ஏம்மா நீ அதுல முதல்ல சோறு எங்க இருக்குன்னு காமிச்சிட்டு வந்து இந்த காமெடி பண்ணு.
நீங்க நினைக்கிற மாதிரி நாங்க பெரிய ரவுடி எல்லாம் கிடையாது ஐயா. அந்த எடுபட்ட போய் புதுசா ஒரு ரூட்டை போட்டு கொடுத்தா அது நான்சிக்கு ஆகி போச்சு.
வயசாகிட்டே போகுது, எப்ப கல்யாணம் பண்ண போற?
என்ன இந்த பொண்ணுக்கு ஒரு 80-90 வயசு இருக்குமா?
நடக்குமா? உடனே உடனே நடக்காதுன்னு எனக்கு தெரியும். அப்படியே நடந்தாலும் அதை நடக்க விட மாட்டாங்கன்னு எனக்கு தெரியும்.
ஆமா, எல்லாம் உனக்கு தானே தெரியும். ஏன்னா நீ தான் கட்டி விட போற.
ஐயோ மகனே, அதை பத்தி யோசிக்கவே இல்லையே.
அப்பா அம்மாவும் ஏதாட்டும் பையனை பார்த்தா லவர்ஸ் கூட ஓடிடுவேன், இல்லாட்டா லவர்ஸ் கூட கல்யாணம் நடக்க போகுதுன்னா அப்பா அம்மா சொல்ற பையனை கட்ட போறேன்னு சொல்லி லவரை கட்டி விடுவேன்.
தர்மத்துக்கு எதிராக தீய சக்திக்கு மேடம்.
ஐயோ, மீண்டும் மீண்டும்.
பாடுறா, ஒரே ஒரு ரீல்ஸ்க்காக இந்த பொண்ணு கலர் கலரா ட்ரெஸ்ஸா மாறுது.
பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா.
சிவகாமியே சிவனில் நீயும்.
போரடித்தால் ஒற்றை புளிய மரத்தில் தூக்கில் தொங்குங்கள். என்னிடம் வராதீர்கள் தம்பிகளே, வகுந்து விடுவேன்.
பொண்ண பக்கத்துனா பொறுக்கிய பத்தி விட்டுருக்காங்க.
இப்போ எதுக்கு அவன் வந்து அவனை திட்டினா? அவன் 10 அடி தள்ளி தானே போயிட்டு இருக்கான். இது மட்டும் அவன் காலில் கட்டுச்சுன்னா திருப்பி வந்து அடிக்க போறான் அவனை. ஒழுங்கா வீடு போய் சேரு.
பயப்படாத, பயப்படாதடா.
கண்டிப்பா பாக்காதீங்க. ரொம்ப கன்றாவியா இருக்கு.
ரொம்ப கன்றாவியா இருக்குல்ல, அப்ப என்ன மயத்துக்கு நீங்க பார்க்க போனீங்க?
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னா. முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு.
அன்னியன் 2 எடுத்து வைக்க சொன்னாக்கா இவனுங்க அன்னியன் 2 எடுத்து வச்சிருக்காங்க.
எது அன்னியன் 2வா? ஏன்டா அப்போ அன்னியன் 1 இல்லை என்ன கமலா நடிச்சிருந்தாரு? ஏதோ பேசணும்னு சொல்லி பேசக்கூடாது, ஏதாட்டும் லாஜிக்கோட பேசணும்.
அறிவு உள்ளவங்க அதெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. இல்ல கோபி, உன்கிட்ட எதிர்பார்க்கிற கஷ்டம் தானே.
உன் கிட்ட வர்ற அளவுக்குலாம் அந்த மழை ஒன்றும் அந்த அளவுக்குலாம் காட்சியா இருக்காது.
டேய், நீ யாருன்னு எனக்கு தெரியும்.
காலையில எழுந்திரிச்சதும் மொத பாட்டில் சாராயம் என் புருஷனுக்கு தான்.
நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல இது ராங்கா விழுது.
மொத பாட்டில் சாராயம் என் புருஷனுக்கு தான்.
இவன் பாடிய துதியை கவனிக்கிறான்.
இப்படி தினம் அவரே கள்ள சாராயம் காய்ச்சி குடிக்கிறதால ஒயின் ஷாப்க்கு போக வேண்டிய அவசியமே இருக்காது.
எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத அளவிற்கு ஆட்சி நடத்தி
இவங்க ரெண்டு பேரும் என்னமோ ஃபன் பண்ணுற மாதிரில ரீல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இந்த வீடியோ மட்டும் போலீஸ்காரங்க மட்டும் பார்த்தாங்கன்னா இந்த வீடியோவை அப்படியே மன்னிப்பு கேட்குற மாதிரி ரீல்ஸ் பண்ண சொல்லுவாங்க. இதெல்லாம் உங்களுக்கு தேவையா?
எவன்டா அது கள்ளச்சாராயம் குடிக்கிற மாதிரிலாம் ரீல்ஸ் பண்றது? எவன்டா அது?
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.